அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து வாங்க நம்ம வந்து சூப்பரான ஒரு recipe video பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக வந்து வீட்டிலேயே வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வந்து வாங்க நம்ம வந்து என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக. ரொம்ப டிலே ஆயிடுச்சு. வீடியோஸ் எல்லாம் போட்டு ரொம்ப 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 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஃபோன் ப்ராப்ளம். ஸோ அதனால தான் வந்து வீடியோ வந்து போட முடியலை. சாரி. இனிமேல் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வந்து வீடியோ வரும். கண்டிப்பாக கண்டினியூஸாக நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வந்து வாங்க நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அந்த கப்பால் ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை, நடக்கடலைன்னு சொல்லுவோம், அது வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதோட தோல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நீக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே கப்பால் முக்கால் கப்பு வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துருக்கேன் நான் வந்து முக்கால் கப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா ஸ்வீட்னஸ் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்போ தான். ஸோ அதனால் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நீங்கள் வேணும்னா வந்து நட்ஸு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து மோஸ்ட்லி இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் வந்து சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை சேர்த்து ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக வந்து ஃபைன் பவுடராக வந்து அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அது வந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். கருகருன்னு கருக்கு முறுக்குன்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் இதாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கும்போது ஒரு கொலக்காட்டை பதத்துக்கு வந்து இருக்கும். கொலக்காட்டை மாவு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கிறதுனால அது அதோட ஈரத்தன்மை வந்து இருக்கும்ல. ஸோ அதனால வந்து பிடிக்கும் போது கொலக்காட்டை மாதிரி ஒரு ஷேப் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து அந்த பிடிக்கிற தன்மை அந்த வரல அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வந்து நல்லா வந்து ஓரளவு வந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சுடுதண்ணி வந்து சேர்த்துருக்கேன். அதுவுமே நீங்கள் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இந்த கொல்லக்காட்டில் பிடிப்போம்ல, இந்த நடக்கல்ல உருண்டை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணலை, வெறும் நெய் வந்து இது பண்ணிட்டேன். கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் ஒட்டாமல் வரணும், உங்களுக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ வந்து அப்ளை பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நெய் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து இது மாதிரி நல்லா எல்லா இதுவுமே வந்து எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அந்த உருண்டை வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். நல்லா வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு கிராக் விழுவாம இருக்கும். அப்போதான் வந்து அது வந்து கொஞ்சம் வந்து அந்த இது ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வைக்காம எடுத்த உடனேயே கொஞ்சம் வந்து ஒரு ஃபேன் காற்றுல வந்து வச்சுட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சதும் நல்லா வந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதே மெத்தடில் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ரெசிபியில் வந்து பல வகையாக நீங்கள் நம்ம வந்து செய்யலாம். அதுவுமே இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி உருண்டையாக வந்து பிடிச்சி வச்சுட்டு சேவ் பண்ணுங்க. அதாவது நடக்கல உருண்டையே பல விதமான நடக்கல உருண்டை இருக்குது. இன்ஷால்லா கூடிய சீக்கிரம் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.